ஸோ என்னோட பாடல் வந்து செய்யும் எல்லா நற்காரியங்களிலும் யோகியின் துணை நாடு. இது வந்து எழுத்து சித்தர் பாலகுமாரன் ஐயாவோட இன்னொரு ஒரு கம்பீரமான காலத்தை வென்று நிற்கும் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எங்கு நான் இருப்பினும் செய்வதேது ஆயினும் ஏகனாய் இருப்பினும் கூட்டமோடு ஆடினும் பொங்கு கோபம் ஆயினும் பூஞ்சிரிப்பு ஆயினும் யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். இந்த பகுதியில வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எந்த விதமான நிலையில இருந்தாலும் சரி, நான் என்ன செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, நான் தனியா இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு கூட்டத்தோட இருந்தாலும் சரி, என்னோட மனதின் நிலை வந்து ரொம்ப கோபத்துல இருந்தாலும் சரி, கோபத்தின் உச்சியில இருந்தாலும் சரி, ரொம்ப நான் சந்தோஷத்துல இருந்தாலும் சரி, என்னோட குரு, அவரோட குருநாதர் வந்து யோகிராம் சுரத்குமார். அந்த யோகி வந்து என்னை வந்து ஆட்சி செய்யணும், என்னை ஆண்டு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து பாலகுமாரன் ஐயா வந்து கேட்கிறாரு. அடுத்ததுல வந்து நல்லனாய் இருப்பினும் அல்ல வேறு ஆயினும் கள்ள ஞான பொய்மையோடு காதல் பேச்சு பேசினும் பள்ளம் பாயும் நீரை போல் காம வேகம் ஆயினும் யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். இதுலயும் வந்து அவரோட நிலைப்பாடை தான் சொல்றாரு. நான் சில நேரம் நல்லவனா இருக்கேன், சில நேரம் ஒரு தீங்கு செய்யறவனா கூட இருக்கிறேன், சில நேரம் வந்து எனக்கு ஒரு சரியான அறிவு கிடையாது, ஆனா ஒரு பொய்மையான ஒரு ஞானத்தோட நான் வந்து மத்தவங்க கிட்ட வந்து பேசுறேன், இனிமையா பேசுற மாதிரி இருக்கு, ஆனா உள்ள வந்து இக்னரன்ஸ், அறியாமை அப்படின்றதுதான் வந்து என்னை சூழ்ந்திருக்கு. அதுவும் நான் வந்து புலனின்பத்துல வந்து மாட்டிட்டு இருக்கேன். எப்படின்னா, ஒரு பள்ளத்தை நோக்கி ஒரு நீர் எவ்வளவு வேகமா பாயுமோ அது மாதிரி என்னோட இப்ப இந்த மனித வாழ்வுல வந்து என்னோட இயல்பு வந்து அப்படிப்பட்டதா தான் இருக்கு. ஸோ அதையெல்லாம் நீக்கி என்னோட குருவே நீ வந்து எனக்குள்ள வந்து என்னை ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்து வந்து கடந்து போன பாதையில் நடந்து போன வேதனை கிடங்கு போல பூட்டியே அடங்கி வாதை செய்யுமே தடங்கள் யாவும் மாற்றி வைத்து தன்னை மேலும் ஏற்றியே யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். இதுல அவர் கடந்து வந்த பாதையை சொல்றாரு. எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், வேதனை, அதே மாதிரி நம்ம பூர்வ ஜென்மத்துல பண்ண பாவங்களோட தொடர்ச்சியா நமக்கு இப்ப வந்து நம்ம நிறைய அனுபவிக்கிற மாதிரிதான் இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் நீ வந்து எல்லாத்தையும் மாற்றி வை, எல்லாத்தையும் இந்த தடத்தை எல்லாத்தையும் வந்து அழிச்சிரு. ஸோ அந்த அழிச்சு எனக்குள்ள வந்து நீ வந்து புகுந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுவும் எப்படி சொல்றாருன்னா, என்னை வந்து மேலும் மெருகேற்று, தன்னை மேலும் ஏற்றியே யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றாரு. வாடி நின்ற பூமி போல் வானம் பார்த்த ஏரி போல் பாடி பாடி தண்ணீரை தேடுகின்ற பேடை போல் தேடி தேடி என்னுள்ளே உந்தன் நாமம் சொல்கிறேன் யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். இதுல வந்து அந்த குருவுக்கான ஏக்கத்தை வந்து இங்க வெளிப்படுத்துறாரு. எப்படி வந்து ஒரு வறண்டு போன நிலமோ இல்ல வந்து ஒரு காஞ்சு போன நிலமோ வறண்டு போன ஏரியோ அந்த தண்ணீருக்காக எப்படி ஏங்கி நிற்குமோ, ஒரு சொட்டு வந்தாலும் அப்படியே கிரகிச்சுக்கும். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு பெண் பறவை வந்து தன்னோட ஆண் பறவையை வந்து தேடி தேடி ஒரு பாட்டு பாடி பாடல் பாடி கூப்பிடுது, எப்ப நீ வருவ, எப்ப நீ வருவ அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நானும் வந்து பாலகுமாரன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருவுக்காக எவ்வளவோ ஏங்கி இருக்காரு, எவ்வளவோ இடத்துக்கு போயிருக்கிறாரு. இறுதியா வந்து அவருக்கு யோகிராம் சுரத்குமார் அவர்கிட்ட தான் அவரோட மனசு வந்து அடங்குச்சு. ஸோ அதே மாதிரி நானும் உன்னை தேடி தேடி வந்தேன், உன்னோட நாமம் வந்து எனக்கு கிடைச்சது, அந்த நாமத்தை வந்து நான் பிடிச்சிக்கிட்டேன், கெட்டியா வந்து பிடிச்சிக்கிட்டேன். ஸோ அந்த நாமத்தின் மூலமா நீ ரூபமா எனக்குள்ள வந்து இறங்கி என்னை வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வாழ்க்கை இங்கு வேதனை, வாய்மையாவும் சோதனை, தாழ்வுறாத வண்ணம் வந்து எந்த நெஞ்சில் தங்குவாய், சூழ்ந்து வந்த ஊழ்வினை சுற்றி நின்று தாக்கையில் Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். ஸோ குரு கிடைச்சிட்டாரு, ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு கிடைச்சிருச்சு. அப்படின்னாலும் நான் வந்து சில வேதனைகளை கடக்க தான் வேண்டியிருக்கு. ஈவன் நம்ம சத்தியத்தோட உண்மையே பேசினாலுமே நமக்கு சில நேரம் சோதனைகள் வந்து வரதான் செய்யுது. ஆனா அப்படிப்பட்ட சோதனைகளையும் என்னை கீழே விட்டுறாது, என்னைய தாங்கி நீ பிடிச்சிக்கோ, நான் கீழே விழுக போறேன். ஸோ அந்த இடத்துல நீ என்னை தாங்கி பிடிச்சி என்னை ஏற்றி கொண்டு வரணும். எவ்வளவுதான் என்னோட ஊழ்வினைகள் வந்து என்னை வந்து சுத்தி சுத்தி அடிக்குது, சுழன்று சுழன்று போடுது அப்படின்னாலும் அந்த குரு கிட்ட இருக்க நம்பிக்கை வந்து எனக்கு கொஞ்சம் கூட குறையக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நீ வந்து எனக்குள்ள வந்து நீ ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னுள் வந்து தங்கி நீ இரும்பில் செய்த வாழதாய் வெண்ணெய் பூசி தோகையோடு வீசுகின்ற கருவியாய் நாணுகின்ற செயல்கள் யாவும் நான் துணிந்து நிற்கவே Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். ஸோ எனக்குள்ள நீ வந்துட்ட, உள்ள வந்து அவர் குரு வந்து ஒரு உள்ள வந்துட்டார் அப்படின்னா எவ்வளவோ மாற்றங்களை வந்து நம்ம கிட்ட வந்து கொண்டு வர்றாரு. நமக்குள்ள வந்து நிறைய அனர்த்தங்கள் இருக்கும். ஏன்னா நம்ம ஜென்ம ஜென்மாந்திரமா நிறைய அனர்த்தங்களை வந்து எடுத்துட்டு வரோம். ஸோ அந்த அனர்த்த நிவர்த்தி அப்படின்றது ஒரு குரு வந்தாதான் நமக்கு வந்து நடக்கும். ஸோ அது எப்படி பண்ணணுன்றாருன்னா, ஒரு வாள் வந்து ரொம்ப ஒரு இரும்புல செஞ்ச வாள் வந்து ரொம்ப கடுமையா இருக்கும். ஆனா அதுக்கு மேல ஒரு வெண்ணெயை பூசிட்டோம் அப்படின்னா அந்த வாள் வந்து நமக்குள்ள இறங்குறதே நமக்கு தெரியாது. ஸோ குரு வந்து மெல்ல மெல்ல நமக்கு தெரியாமலே நமக்குள்ள வந்து மெதுவா இறங்குவார். இதை நிறைய இடத்துல வந்து பாலகுமாரன் ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஞானம் வேண்டல் அப்படின்றதுல வந்து பாத்தீங்கன்னா மெல்ல மெல்ல வெண்கதிர் போல்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி மெல்ல மெல்ல ஒரு அம்பெடுத்துன்னு தான் சொல்லியிருப்பார்.
அம்படி
ஸோ எல்லா இடத்துலையும் வந்து அவர் என்னன்னா என்னைய மெல்ல மெல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து நீ மாத்திரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்லியிருக்கிறாரு.
மெதுவா செய்.
அந்த இடம் வந்து ரொம்ப அருமையா இருந்தது. அதே மாதிரி தோகை மாதிரி மென்மையா ஒரு மயில் ரெக்கை வந்து தோகை வந்து எவ்வளவு மென்மையா இருக்குமோ, எவ்வளவு அப்படியே சுகமா இருக்கும் நமக்கு அதை வச்சு வருடி விட்டோம்னா. அதே மாதிரி குரு வந்து ஒரு கருணையா நமக்குள்ள வந்து இறங்கும். அந்த குருவோட கருணை, அந்த மர்சி வந்து நமக்கு இருந்தாதான் நம்ம எதனாலும் வந்து சாதிக்க முடியும். ஸோ அந்த குருவோட மர்சி உள்ள வந்துருச்சு அப்படின்னா நான் நிறைய விஷயங்கள் வந்து மற்றவங்ககிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைச்சிருப்பேன். அதை மனசாட்சிக்கு புறம்பா சிலது நாடுகின்ற செயல்கள் வந்து செஞ்சிருப்பேன். ஆனா அது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், உங்ககிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிட்டேன். ஸோ அந்த சரணாகதியை நீ ஏத்துக்கிட்டு என்னைய வாழ்க்கையில கம்பீரமா துணிந்து நிற்க வந்து நீ எனக்கு அருள் புரியணும். ஸோ அதுக்கு வந்து Yogi Ramsuratkumar நீ எனக்குள்ள வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சுற்றி நின்ற உறவுகள் சோம்பலின்றி வாழவும், பற்றி நின்ற நட்புகள் பண்பு கூடி பேசவும், கற்றறிந்த சபையிலே எந்த வாக்கு வெல்லவும் Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். இது வரைக்கும் அவரை பத்தியே பேசிட்டு இருந்தாரு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்காகவும் வந்து வேண்டாரு. முக்கியமாக சுற்றியுள்ள உறவுகளுக்காகவும், நட்பு வட்டம் வந்து பண்பு சேர்ந்து சார்ந்து இருக்கணும். அதே மாதிரி ஒரு கற்றறிந்த கற்றோர் நிறைந்த சபையில வந்து அவரோட வாக்கு வந்து எல்லாத்துலயும் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து அந்த வேண்டுதல் வந்து வைக்கிறாரு.
பச்சை நெல்லு வயலிலே வெள்ளை கொக்கு காட்சியாய் இச்சை கொண்ட என்னுள்ளே உந்தன் ரூபம் ஜோதியாய் அச்சு வெள்ள கட்டியாக ஆணையாக தோன்றுவாய் யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். இப்ப அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு. இதுல வந்து ஒரு பச்சை வயல் வந்து பார்த்தோம்னா பச்சை பசேர்னு அப்படியே இருக்கும். அதுல ஒரே ஒரு வெள்ளை கொக்கு பார்த்தா எவ்வளவு பளிச்சுன்னு நமக்கு தெரியுது. அது மாதிரி என்னோட மனம் வந்து காமக்ரோதங்கள் இச்சைகளால நிரம்பி இருக்கு. அதுல வந்து குரு வந்து ஒரு ஜோதி வடிவமா பிரகாசமா வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அச்சு வெள்ள கட்டி அப்படின்றாரு. ஒரு வெள்ளம் வந்து எப்படி மெது மெதுவா கரைஞ்சு உள்ள இறங்குமோ அதே மாதிரி குருவோட அருள் வந்து எனக்குள்ள மெது மெதுவா கரைஞ்சு உள்ள இறங்கணும். அதுக்கு வந்து நீ வந்து என்னை ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறார்.
அந்த ஆணை ஆணை நினைக்கிறேன்.
அடுத்தது வந்து
நெய்யா ஆணையா இருக்கும் சந்தேகம் இருக்கிறது. எதுலன்னு சொல்லி நெய்யா சொல்லி நெய்யா ஆணையாக என்ன ஆர்டர்.
ஆணையாக ஆர்டர் உறுதியாக அப்படின்னு
ஓகே, நான் உறுதியாக கரெக்ட், ரைட். ஆணை தான் சரியா ரைட்.
செம்மையாய் சிறப்பினோடு சேர்ந்து வந்த செல்வமாய் தன்மையாய் தடங்கலின்றி தாழ்ந்து வந்த மேகமாய் உண்மையாய் உணர்ச்சியாய் உயர்வடைந்த காதலாய் யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். இதுல வந்து குரு சிஷ்ய உறவை வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது அந்த குரு வந்து நமக்குள்ள இறங்கிட்டாரு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து சிறப்பா நடக்குது. ஸோ சிறப்பான மேன்மையானது எல்லாமே வந்து நடக்குது. அதே மாதிரி ஒரு மேகம் எப்படி தடங்களின்றி ஒரு மழையை வந்து நம்ம மேல பொழியுமோ அதே மாதிரி எல்லாமே தங்கு தடையின்றி வந்து நமக்கு வந்து கிடைக்குது. அதே மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்ம போறோம். இது வரைக்கும் நம்ம சாதாரணமா தாழ்ந்த ஆசைகள் என்னென்னலாம் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி நம்ம குரு வந்து நம்மளை உயர்த்தி ஒரு உயர்ந்த நோக்கத்தை நோக்கி நம்மளை வந்து கூட்டிட்டு போறாரு. அடுத்து ஃபைனலா ஆண்டகை அணைத்த கை அன்பு அன்று செய்ததை தூண்டலை துளைத்தலை தோன்றி நின்ற ஜோதியை விண்ட பாலகுமரனிந்து எழுதி வந்த பாட்டிலே யோகிராம் சுரத்குமார் நின்று என்றும் ஆளுவாய். இந்த கடைசி இதுல வந்து அந்த கடவுள் தரிசனம் அவர் கண்ட காட்சியை வந்து இந்த இடத்துல விளக்குறாரு. ஃபர்ஸ்ட் வந்து இது ஃபுல்லா இதுக்கு முன்னால வந்து பார்த்தோம் அப்படின்னா யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய்ன்னு சொன்னாரு. இந்த இடத்துல அந்த ஆளுமை அப்படின்றத ஃபர்ஸ்ட் கொண்டு வந்துட்டார். ஆண்டகை அப்படின்னு போட்டாரு. ஆண்டகை அவரை ஃபுல்லா உறுதியா பிடிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அனைத்த கை ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அவரு இவர் பாலகுமாரன் ஐயாவோட அந்த கடைசி இதுலலாம் வந்து ஒரு கை கோர்த்து ஒரு அணைச்சு ஒரு கருணையோடு தான் வந்து அந்த கடவுள் தரிசனம் அப்படின்ற காட்சியை வந்து அவருக்கு வந்து காமிக்கிறாரு. அதுல மேலா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா குண்டலினி சக்தியை வந்து அவருக்கு மேலே எழுப்புறாரு. மேலே எழுப்பி ஒரு ஜோதியா அந்த இந்திரநீல காட்சியாக அவருக்கு வந்து ஃபைனலா வந்து அந்த கடவுள் தரிசனத்தை வந்து காட்டுறாரு. அதுல முடிக்கும் போது அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, விண்ட பாலகுமரனிந்து எழுதி வந்த பாட்டிலே யோகிராம் சுரத்குமார் நின்று என்றும் ஆளுவாய். ஸோ இந்த பாட்டு மூலமா யோகி வந்து நம்ம விட்டு போகல, அவர் இன்றும் நிலைத்து உயிர்ப்போடு வந்து நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்றதுதான் நின்று என்றும் ஆளுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை ஃபைனலா நம்ம சம்மரைஸ் பண்ணோம் அப்படின்னா இது எல்லாமே சொல்றது வந்து சரணாகதி தத்துவம். பகவத்கீதையில 18.66 ஸ்லோகத்துல கூட வரும்.
என்ன வரும் அப்படின்னா, சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷ இஷ்யாமி மா சுச்சக. ஸோ ஃபைனலாக வந்து நீ என்ன வந்து சரணடைஞ்சிட்டு அப்படின்னா எல்லா பாபங்களும் வந்து விலக்கப்படுகின்றன, அந்த மோட்சத்தை நோக்கி வந்து நீ போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல அந்த முதல் 3 பகுதி, 10 பகுதி இருக்கு. அந்த முதல் 3 பகுதியில வந்து அவர் அந்த வாழ்க்கையோட நிலைப்பாடு, நம்ம ஜென்ரலா வாழ்க்கையில என்னென்ன கஷ்டங்கள் என்னென்ன ஃபேஸ் பண்ணுவோமோ அது எல்லாத்தையும் அந்த முதல் 3 பகுதியில சொல்லியிருக்கிறார். அந்த 4வது பகுதியில வந்து குருவுக்கான ஏக்கம் அதை பத்தி சொல்லியிருக்கிறாரு. 5வதுல வந்து குரு தான் நம்மளோட ஒரே நம்பிக்கையாக இருக்கிறார், அந்த குரு வந்து என்னோட நெஞ்சில வந்து தங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறார். 6வது பகுதியில வந்து நம்மளோட குரு வந்து நம்மளோட அனர்த்தங்களை வந்து நிவர்த்தி செய்யணும், அந்த அனர்த்த நிவர்த்தி வந்து செய்யணும், அந்த வாழ்க்கையில வந்து உறுதியா நம்ம கிட்ட வந்து வரணும் அப்படின்றத வந்து வேண்டார். 7வதுல வந்து என்னன்னா அவரோட சுற்றத்தாருக்கும் வேண்டார், அவரோட நண்பர்கள் எல்லாருக்கும் வேண்டார். அதே மாதிரி அவருக்கு அந்த வாக் சுத்தி வரணும், வாக்குல வந்து அந்த வன்மை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டார். அண்ட் ஜோதி ரூபமா குருவை வந்து வர்ணிக்கிறார். அண்ட் 9வதுல வந்து அந்த குரு சிஷ்ய உறவு அடுத்த நிலைக்கு போறார். அண்ட் 10வதுல வந்து அந்த ஆத்ம தரிசனத்தை பத்தி சொல்றார். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் இதுல வந்து எங்கு நான் இருப்பினும் அப்படின்னு ஆரம்பிச்ச ஐயா வந்து 10வது இதுல வந்து பாத்தீங்கன்னா விந்த பாலகுமரனிங்கும். ஸோ அந்த இடத்துல வந்து தனியா வந்து அவர் உணர்ந்துட்டார், நான் யார், நான் அப்படின்றதுல வந்து நான் யார் அப்படின்றத உணர்ந்ததுனால அந்த பாலகுமரன் இங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பேரை போடுறார். ஈவன் பப்பா ராம்தாஸ் கூட வந்து எங்கேயுமே அந்த நான் சொல்லிக்கிட்டது கிடையாது, இந்த ராம்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லுவாரு. ஸோ இறுதியாக பப்பா ராம்தாஸ் வந்து லெட்டர் ஆஃப் சுவாமி ராம்தாஸ் அப்படின்றதுல அவர் எழுதின ஒரு சின்னதோட நான் முடிச்சுக்கிறேன். The moment he surrenders his will to the divine will, his ego becomes dead, senses become dissolved, his desires are now dead, and he realizes his oneness with universal life. Yogi Ramsuratkumar.
Good, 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 good. நல்ல குட் அனாலிசிஸ். மிக மிக.